கடந்த 2009ஆம் ஆண்டு jayam ravi aarthi யை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியினருக்கு 2 மகன்கள் உள்ளனர். அன்றிலிருந்து இன்று வரை jayam ravi எங்கு சென்றாலும் தனது மனைவியை உடன் அழைத்துதான் செல்வாராம். சினிமா சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி எல்லாவற்றிலும் தன்னுடைய மனைவியை உடன் அழைத்துதான் செல்கிறார். இந்த நிலையில பொன்னியின் செல்வன் படத்தில் நடித்த நடிகைக்கும் ஜெயம் ரவிக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டதாக கிசுகிசுக்கள் வெளியானது. இதனால aarthi jayam ravi தம்பதிகளுக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. கடைசியாக jayam ravi நடித்த இறைவன், சைரன் ஆகிய படங்கள் மக்களிடையே வரவேற்பு பெறவில்லை. இதனால் அவரது மார்க்கெட் சற்று சரிந்துள்ளது. ஜெயம் ரவியின் மாமியார் sujatha vijayakumar ஜெயம் ரவியின் சைரன் உள்ளிட்ட படங்களையும் பல சீரியல்களையும் தயாரித்து வருகிறார். தற்போது ஜெயம் ரவியின் மார்க்கெட் குறைந்ததால் அடுத்த படம் தயாரிப்பது, சம்பளம் கொடுப்பது உள்ளிட்டவை தொடர்பாக ஜெயம் ரவிக்கும் சுஜாதா விஜயகுமாருக்கும் இடையே சில மனக்கசப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. aarthi யின் நெருங்கிய தோழியான த்ரிஷா சினிமாவில் இப்பொழுது முன்னணி நடிகையாக வலம் வருகிறார். அப்படி இருக்க தானும் தனக்கு ஒரு அடையாளத்தை உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என aarthi நினைக்கிறாராம். வெளிநாட்டில் படிப்பை முடித்த aarthi குடும்பத்தை கவனித்து வருகிறார். எனவே சினிமாவில் என்ட்ரி கொடுத்து புது பிசினஸை தொடங்கி தனக்கான அடையாளத்தை உருவாக்க வேண்டும் என aarthi நினைத்துள்ளார். ஆனால் aarthi சினிமாவிற்குள் நுழைய jayam ravi மறுப்பு தெரிவித்ததால் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. jayam ravi நடித்த ஜெயம் படம் 21 ஆண்டுகள் நிறைவானதை குறித்து aarthi தனது சமூக வலைதள பக்கத்தில் காதல் எனும் வார்த்தை அது வார்த்தையல்ல வாழ்க்கை என்ற வசனம் இடம்பெற்ற போஸ்டரை வெளியிட்டிருந்தார். சமீபத்தில் தனது கணவருடன் எடுத்த புகைப்படங்களை aarthi சமூக வலைதள பக்கத்திலிருந்து நீக்கிவிட்டார். இதனால் அவர்களது விவாகரத்து தொடர்பான செய்தி உண்மையாக இருக்குமோ என ரசிகர்கள் அதிர்ச்சியில் உள்ளனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.